ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்க, நேற்று வந்து எழுநூற்றி ஐம்பது முடிக்கணும்னு சொல்லி நல்லா முடிச்சு எடுத்து போய் கொடுத்தாச்சுங்க. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஃபுல்லாக நான் உட்காரலைங்க மிஷினில். வீட்டில் வந்து வேலை இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து புடி வச்சுட்டு உட்காந்துருக்கேன் பாருங்க. எழுநூற்றி ஐம்பதுல இப்போ தான் நான் எடுத்திருக்கேன். புடி கட் பண்ணின்னு இருக்காங்க வெளியோ. இப்போ ஒரு நூறு புடி மட்டும் கட் பண்ணி வாங்கிக்கினேன். இப்போ இதெல்லாம் இவ்வளோ நேரத்துக்கு நான் எடுத்தேன். இது வந்து எவ்வளோ நேரத்தில் நான் முடிக்கிறேன்றது பாருங்க. ஏன்னா நாளைக்கு ஈவினிங் இது கொடுத்து ஆகணும். கொடுத்துட்டு வேறு பேக் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லை, அதனால வேறு பேக் வாங்கி எமர்ஜென்சி பேக் நிறைய வரும். அதனால நாளைக்கு நாளைக்கெலாம் எனக்கு வேலை வந்து சரியாக இருக்குது. இங்கே ஏன்னா அந்த பேக் இந்த பேக்கும் தைக்கணும், இன்னும் ஒரு பேக்கும் இருக்குது, அதையும் தைக்கணும். அதனால கொஞ்சம் வேலை நிறையவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா, இங்கே பாருங்க, குடி ஏற்றி இப்போ தான் ஒரு பத்து பேக் குடி ஏற்றிருக்கேன். பார்த்தீங்களா? பத்து பேக் இப்போ தான் குடி ஏற்றிருக்கேன். வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க கொஸ்டின் வந்து இதில் வந்து எதனா டவுட் இருந்தாக்கா நான் இன்னிலேருந்து லைவ் வரலான்னு இருக்கேன். லைவில் வந்து முடிஞ்சால் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேள்வியெல்லாம் வந்து லைவில் வந்து கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன், ஓகேங்களா? அதே மாதிரி தச்சு காமிக்க சொன்னாலும் லைவ்லேயே கூட நான் எப்படி தச்சிருந்தா நான் லைவ் அட்டன் பண்ணுவேன். அதனால் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே லைவில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன் நான். அதே மாதிரி இந்த ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க, நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் லைட் கம்மி பண்ணியாச்சுங்க. பாருங்க, நான் ஃபாஸ்ட்டாக தான் அடிச்சுன்னு இருக்கேன். ஏன்னா நிறைய வீடியோவில் வந்து ஸ்லோவாக அடிச்சிட்டேன் நான். போன வீடியோவில் வந்து ரொம்பவும் ஸ்லோவாகவே அடித்து காமிச்சேன். இல்லை ஒரு சிலருக்கு புரியலனாலும் கேளுங்க, அதே மாதிரி நான் அடிச்சு காமி. இப்போதைக்கு நான் ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு பாருங்கள். இவ்வளோ நாள் நீங்கள் ஸ்லோ தான் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி இதில் வந்து என்ன உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட், நான் கை எப்படி பண்ணுறேன், இல்லைன்னா லிஃப்டர் எப்படி டச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டவுட் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, சௌந்தர்யான்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி எங்களுக்கும் நீங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கும் நாற்பது கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து கூகுள் மேப்பில் வந்து கிடைக்க கிடைக்கிற நம்பர் தான் நாங்கள் எடுத்து போகிறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து மேப்பில் வந்து ச தேட முடியலன்னு சொல்லிட்டு அதுக்காகோசரம் தான் நாங்கள் வந்து எங்களா இங்கேருந்து எடுத்து கொடுக்குறோம். திருவண்ணாமலை வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற நம்பருக்கும் எங்களுக்கும் வந்து நாற்பது கிலோமீட்டர் இருக்குது, நாங்கள் எப்படி வாங்கி தைக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. எங்களுக்கு வந்து மேப்பில் மொத்தம் திருவண்ணாமலையில் அஞ்சு கடைக்கு தாங்க கிடச்சிச்சு. ஏன்னா வந்து மெயினாக போடுற அஞ்சு இப்போ மேப்பில் போடுறவங்க எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து பேக் ஆர்டர் நிறைய வரணும், கொஞ்சம் பெரிய கடையாக இருக்கிறவங்க வந்து மேப்பில் வந்து நம்பரோடு போடுவாங்க. ஆனால் அங்கேயுமே சின்ன சின்ன இருக்கும், அதெல்லாம் வந்து மேப்பில் வரல, எனக்கும் தெரியாது. மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்னா நீங்கள் வேறு ஆள் மூலியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பத்திரிக்கை பிரிண்ட்டோ இல்லை பத்திரிக்கை அடிக்கிறவங்ககிட்டயோ கேட்டு பாருங்கள்.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா உங்களுக்காகோசம் ஒரு வீடியோ போடுறோம். கூ அதாவது எல்லாருமே கேட்குறவங்களுக்காகோசமே மேப்பில் போயிட்டு செக் பண்ணி எப்படி நம்பர் எடுக்கணும் அப்படின்றதுக்கு தெளிவான ஒரு வீடியோ நாளைக்கா கண்டிப்பாக நான் போடுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் எங்கன்னா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு மேப்லேருந்து எப்படி எடுக்கணும்னு தெரியல, அதுதான் பிரச்சனை. அதனால் நான் அது எப்படி எடுக்கணுன்றத ஒரு வீடியோவாக போட்டு விட்றேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைக்குமே. திருவண்ணாமலை வந்து பெரிய ஒரு ஏரியா தான், ஏன்னா அங்கே எல்லாமே கிடைக்கும். நானுமே திருவண்ணாமலை பக்கத்தில் தாங்க அம்மா வீட்டிலாம் கூட இருக்குது, எனக்கு தெரியும் அங்கே எல்லா வசதியுமே இருக்குது, கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். அதனால் அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருக்குதான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இல்லைனாக்கா பத்திரிக்கை பிரிண்ட் பண்ணுற இடம் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பெரிய பெரிய கடைங்க தான் நம்பர் போடுவாங்க, சின்ன சின்ன கடையாக இருக்கிறவங்க நம்பர் போட மாட்டாங்க. அதனால சொல்கிறேன் நான், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்பர் கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வீடியோ முக்கியமான ஒரு வீடியோ, இந்த மிஷின் நல்லா பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா சைடில் கொடுப்பாங்க நூல் சுற்றுறது. அதை வந்து நம்ம வந்து நூல் சுற்றுறது என்ன டேமேஜ் ஆனாலும் நெட்டு தான் லூஸ் ஆகும், வேணாம் டைட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வர மாடல் மிஷின் எவ்வளோ ஒரு பிரச்சனை கொடுக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இருக்குதோ அவ்வளோவும் ஒரு கெட்ட ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்னன்னு சொல்லிட்டு இப்போ நான் வீடியோக்குள்ளே பாருங்கள், தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வரும், அது உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அது வந்து அந்த பிரச்சனையை வந்து சந்திச்சுன்னு இருப்பீங்க. அதனால அது எங்கேருந்து வருது, அது எதை அதை எதை பண்ணால் அது சரி பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு நான் அதை கைட்டி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. எனக்கு வந்து மிஷினை பற்றி ஓரளவுக்கு தெரியும், ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறீங்களா, இங்கே பாருங்கள், இந்த பாபின் வந்து ஃபுல்லாக சுற்றலை, நல்லா பார்த்துக்குங்க, தெரியுதுங்களா? இவ்வளோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் ஃபுல்லாக சுற்றும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆகும். ஏன் அது நிற்குது, அதை நம்ம என்ன பண்ணணுன்றதை இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மிஷின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால இதை நான் உங்ககிட்ட. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, பதினஞ்சு நாள் ஒரு இருபது ஒரு வாட்டி நல்லா ஃபாஸ்ட்டாக அடி ஐம்பது ரூபா செலவு இது நம்ம பண்ணணும். அது என்ன ஐம்பது ரூபா செலவுன்றதை நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு பண்ணிக்கலாம், இதை அப்படியே அசாமல் எடுத்து வச்சு இதுக்கு மெயினாக வேண்டியது ஸ்க்ரூ டிரைவர். இது வந்து எங்கள் வீட்டுக்காரது மிஷினுக்கு வந்தது ரிப்பேர் வந்து மொக்கையாயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் இன்னைக்கு ஃபுல்லாக சரி பண்ண வேண்டியது. எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் வேலையிலேருந்து வந்தாங்க. அதனால இது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கும் அப்படியே ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனைங்க இது நான் ரொம்ப பிரச்சனை. இதை வந்து நான் இவ்வளோ பெரிய இதை வந்து நான் ஃபஸ்ட்டுலாம் சுற்றாமல் இருக்கும், சரி பாதி சுற்றணுன்னே கம்முன்னு விட்டுருவேன், சரி வர வரையும் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தாங்க தெரியுமே, அதுவாக ஒரு நாள் கட் ஆகி சவுண்டு கட கட கடன்னு இங்கே கட்டானது இங்கே சவுண்டு வருதுங்க ஃபுட்டில். பயமாகி போச்சு எனக்கு, புது மிஷினு என்னடா இது ரிப்பேர் ஆகி போச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் தைக்கல, ஒரு நாள் ஃபுல்லாக தைக்கலன்னு வச்சு.
கைட்டி பார்த்தா பாதி ஆகிட்டுருக்கு. அதுலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா நானே கற்று வந்து எது அது என்ன பண்ணணுன்றதை நானே கற்று இதை எப்படி கழட்டணும், அது எப்படி போடணும் அப்படின்றது பாருங்க. நிறைய மிஷின் வச்சுன்னு இருப்பாங்கங்க. மிஷினில் வந்து வர யாருக்குமே தெரியாது. எது தொட்டதுக்கெல்லாம் மெக்கானிக். நானுமே போயிருக்கேன். ஏன்னா நான் போக மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறதுனால நான் போக மாட்டேன். இங்கே பாருங்கள், மெயினான ஒரு விஷயம் இருங்க, ஆயில் சர்க்குலேஷன் ஆகிருக்கு. அந்த ஆயில் மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் அதை உள்ளே விட்டுடலாம். இங்கே வாங்க, இது தெரியுதுங்களா? ப்ளூ கலரில் ஒரு லெதர் தெரியுதுங்களா? இப்போது என்கிட்ட புதுசு கிடையாது இது. ஏன்னா நான் வாங்கிக்கின்னு வரும்போது ஒரே ஒரு பீஸ் தான் வாங்கின்னு வந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு பீஸ் வாங்கிக்கின்னு வந்து இந்த பாருங்க, இது ஆரஞ்சு கலர் ஒரு பிராண்ட் வேறு கலரில் வாங்கினேன். இது போட்டதுலேருந்தே சரியாக ஓடலை. சரி இது ஏன் ஓடலைன்னு அப்பயே கழட்டிட்டு இது வந்து அதே கலரில் வாங்கிக்கின்னு வந்து மாற்றினாங்க. இப்போ இதை வந்து நான் இதில் உட்கார வைக்கணும். ஏன்னா வேறு கிடையாது என்கிட்ட, நான் வாங்கிக்கணும் வரல. இதுவே கூட நான் நூல் சுற்றி இதில் ஒரு ட்ரிக்ஸு பண்ணேன். ஃபஸ்ட்டு வாங்கியாந்து தைக்கிற வரையும் தைச்சேன். அதுக்கப்புறம் அது தேஞ்ச உடனே இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? நூல் சுற்றி போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள். ஏன்னா நம்மளால் அடிக்கடிக்கு இது வந்து செலவு பண்ணி வாங்க முடியாதுன்றதுனால இது எங்கள் வீட்டுக்காரோட ட்ரிக்ஸு. இது வந்து நூல் இங்கே சுற்றிட்டோம்னா கொஞ்சம் மேலே வரும். இந்த தேய் தேய்மானம் பாருங்கள், இப்போ ரொம்பவே தேஞ்சிருக்கும், இங்கே தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டு பாருங்கள். இதுவுமே கொஞ்சம் லைட்டாக தேஞ்சிருக்கு, இது ரொம்பவே தேஞ்சிருக்கும் பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை தான் போட போகிறேன். ஏன்னா நான் வந்து நாளைக்கு தான் போவேன் கடைக்கு. எனக்கு இப்போ நாளைக்கு வரையும் இந்த ஏழ்நூற்றி ஐம்பது பேகை முடிக்கணும். அதனால் இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நான் நூல் சுற்றி வச்சுருக்கேன்னா அதில் வந்து இதை போட்டாச்சு, தெரியுதுங்களா? இது ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு ஒரு நேரத்துக்குள்ளே வேர்வை ஊற்றிச்சு, ஏன்னா ஃபேன் ஒன்றா சவுண்டு கேட்க மாட்டேங்குது, அதனால ஃபேன் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் மிஷினில் இருக்குதுன்னு சீரியஸாகவே நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் தெரிஞ்சாலுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ஏன்னா எத்தனை பேருக்கு தெரியாமல் கஷ்டப்படுவீங்க. அதனால் இதுவும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. மிஷினில் வந்து முக்கியமான ப்ராப்ளம் இது வரும், அடிக்கடிக்கு வரும். நீங்கள் வந்து இது வந்து இதோட ரேட்டு எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு எனக்கே அறுபது ரூபான்னு கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தா இன்னொரு வாட்டி அவங்கக்கிட்டே மறுபடியும் வாங்கும்போது ஐம்பது ரூபான்னு தராங்க. ஆனால் உண்மையான ரேட்டு இது என்ன எவ்வளோன்றது இப்போ எதுவுமே ஃபிக்ஸடாக எனக்கு தெரியல. அதனால் இது கண்டிப்பாக இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை மாற்றி ஆகணும். ஏன்னா டக்கு டக்குன்னு தேயும் இது. இப்போ இதை நம்ம செட் பண்ணலாம். எப்படி செட் பண்ணுறேன்னு பாருங்கள்.
பாருங்க, கரெக்டாக இதில் வந்து உட்கார வைக்கணும். இதை தெரியுதுங்களா? இப்போ போட்டது பெரிய விஷயம் இல்லை, இது கரெக்டாக உட்கார வைக்கணும். இது வந்து இந்த இதில் வந்து மார்க் கொடுத்துருப்பாங்க. உட்கார வச்சிட்டேன்னா இப்போது நெட்டு போடலாம். போட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதை பார்க்காத இங்கே மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, இடிக்கும். அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக போடுங்க. இந்த பாருங்க, இது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த நெட்டு வந்து இடிக்கும், அதனால் சொல்கிறோம். இந்த மாதிரி கரெக்டாக நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. எனக்கு வழுக்குது, எனக்கு கொஞ்சம் கிளாஸ் இல்லை, என் கை ஃபுல்லாக ஆயிடுங்க, அதனால் வழுக்குது. இங்கே பாருங்க, மீதியான மறுபடியும் இதே நான் போடுறேன் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்போ ஸ்டாப் ஆனதுக்கும் இப்போ சுதான்றது எனக்குமே ஒரு ஆர்வம். வாங்க இப்போ போட்டேன்னா கை நல்லா தொடச்சிக்கலாங்க. செம்ம ஆயிலுங்க, அதில் சர்க்குலேஷன் ஆயிருக்கு. ஸ்க்ரூ டிரைவருக்கு வேலை கிடையாது, அதனால் சும்மா பத்திரமா பேக் வச்சுக்கலாம் கொஞ்சம். இப்போ தைக்கலாம். நல்லா சுத்தணும்னு வேண்டி நாளைக்கு ஒரு நாள் வரணும். ஏன்னா நாளைக்கு தான் கடைக்கு போ போயிட்டு அப்போ வேணா வாங்கிக்கலாம். ஐயோ பாபினே காலியாகி போயிடுது. ஏன்னா கீழே பாபின் காலி ஆகிடுது. நான் அப்படியே சும்மா சுற்றி காமிக்கிறேன், அது சுற்றுதா இல்லையான்னு பாருங்க. இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ பார்த்தீங்களா? சுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி ஸ்டாப் ஆயிடுச்சா பாருங்க. இப்போ அதுவே கரெக்டாக வச்சு பாருங்க. நான் எதுவுமே அது பண்ணல. அது அந்த ஓவர் ஃபுல், அது நான் வச்சுக்கிற லிமிட் இதுதான். இது ஃபுல்லானே பார்த்தீங்களா விலகிச்சு. இதுதான் நான் எதிர்பார்க்கறது. இப்போ இதுவும் எவ்வளோ நேரம் ஓடும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு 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 வாரம் ஓட்டலாம். இப்போ இதை நான் ஒரு ஐம்பது ரூபா மிச்சம் பண்ணியிருக்கேன். ஐம்பது ரூபா ஒன்று நான் போகிறதுக்கு அங்கே அல டைம் ஒதுக்கி போகணும் கடைக்கு. நான் போனால் நூல் வாங்கி இப்போ எப்படியும் போவோங்க, இன்னும் ரெண்டு நாள் நூல் காலியாக போகுது. அப்போ போய் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்பயுமே சொல்கிற மாதிரி தான். இதுக்கு வந்து லூஸாக இருக்குது கொஞ்சம், அதனால் டைட் இருக்குது. கொடுத்துட்டுனா இப்போ வந்து எப்பயும் போல் நம்ம பாபின் போட்டுக்கணும். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன் முன்ன குத்த மாதிரி சைடில் கொடுத்துட்டாங்கனாக்கா நம்ம வெறும் நெட்டு மட்டும் டைட் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம், ஒரு ரூபா செலவு பண்ணாமல். ஸோ இந்த வேலையை மிச்சம் வந்தோன்னு பார்த்தா இது என்னடானா இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சு, எனக்குமே இந்த ட்விஸ்ட் இருக்குது ஒரு வருஷமாக தெரியாதுங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே தான் தெரியுமே. அந்த ஒரு வருஷமாக எப்படி என்ன பண்ணேன்னு கேட்காதீங்க. பாதி பாதியாக சுத்தம், அவ சரி வர வரையும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து எடுத்து போடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியும் இது மிஷின் ப்ராப்ளம். அது தெரிஞ்சதுலேருந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு வேறு வழி இல்லாமல் இதுக்குன்னு ஒரு ஐம்பது ரூபா ஒதுக்கின்னு தான் இருக்கிறேன்.
வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்ம செய்கிற வேலை அந்த மாதிரி. இதுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் ஆயிலு, இது இதுக்கு மட்டும் பேசிக்ஸ் இது மாதிரி ஒதுக்கிறதுங்க. சரிங்களா? இப்போ நான் தைக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாகவும் சுற்றும், ஸ்லோவாக போகாது. பார்த்தீங்களா, அழகாக சுற்றுது. இப்போ கொஞ்ச நாளைக்கு என் பேசி கேட்கும் இது. பாருங்க, இது வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டாங்கங்க, மெக்கானிக்கே கூட சொல்ல மாட்டாங்க இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு. ஏன்னா அவங்க எப்படி சொல்கிறது, நான் வந்து எதையுமே மறைக்க விரும்பலை. எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு விஷயமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான். பாருங்க, நல்லாவே சுற்றுது. உங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ம் ஓகேவா? வேர்வை பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்குள்ளே எப்படி சொட்டு சொட்டு. இங்கே பாருங்கள், பாதி சுற்றியாச்சு. இப்போது பேகும் பாருங்கள், நாலு பேக் ஆச்சு, நாலு பேக்கு பாதி சுற்றி இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நான் என்னன்றதை கரெக்டாக பார்த்து நீங்கள் நீங்கள் போயிட்டு மெக்கானிக் தேட தேவையில்லை, யூடியூப்பில் போட்டு பார்க்க வேண்டியது எதுவுமே இல்லை. என் வீடியோ பாருங்கள். ஏன்னா நீங்கள் போனோன்னா கூட இது இது இப்போ வரைக்குமே இது பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. சீரியஸாகவே கேட்டிங்கன்னா எனக்கு கூட தெரியாது. அதனால் நீங்கள் என்னன்னு சொல்லி டைப் பண்ணுவீங்க. அதனால சொல்கிறேன், நான் போடுற வீடியோவை கரெக்டாக பார்த்துக்குங்க. நான் வாங்குறோன்றத ஒரு நாளைக்கு காமிக்கிறேன், எங்கே வாங்குறோன்றத அது நான் போயிட்டு இது எதுவுமே காமிச்சிட்டு கேட்டாவே சொல்லிடுவாங்க, கொடுத்துருவாங்க. வேறு லெதர் மெக்கானிக்கலில் தான், மிஷினோட மெக்கானிக்கலில் இந்த பார்ட்ஸ் எல்லாமே விற்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி உங்கள் மிஷினில் ப்ராப்ளம் இருக்குது, இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியல அந்த விஷயம்னா என் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதை வந்து நம்ம அப்பப்போ மாற்றணும், சரிங்களா? அதனால் என் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க நான் என்னென்ன பண்ணுறேன். நீங்கள் வந்து ஜென்ஸ் எதிர்பார்க்க வேணாம், மெக்கானிக் எதிர்பார்க்க வேணாம், யாரையுமே எதிர்பார்க்க வேணாம். நம்மளே நம்ம மிஷினை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அதனால் சின்ன சின்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சதை நான் போடுறேன் வீடியோவாக. நீங்கள் பா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி எதனா ஒரு டவுட்டுனாலும் ஒன்று கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. இன்னிலேருந்து லைவ் வரலான்னு இருக்கேன் நான். லைவ்லேயும் வந்து கேளுங்க. எதனா டவுட்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அதே மாதிரி லைவ்லேயும் வாங்க, லைவும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எதனா நீங்கள் உங்களுக்கும் வந்து எப்படி பாண்டிங் வந்து நேருக்கு நேராக கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் ஒருத்தர் யாருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வருதோ எல்லோரும் லைவ் வந்து அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி திருவண்ணாமலையில் இருக்கிறவங்களும் கேட்டிருக்கீங்க, ஸ்லோவாக வீடியோ போடுங்க. நாளைக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அவசரம் ஒரு வீடியோ ஃபுல்லாக போட்டுருவேன். இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ நாளைக்கு வருங்க.
இது வரையும் நான் போடாத ஒரு பேக் நாளைக்கா கண்டிப்பாக அந்த இது வரும். எதிர்பார்த்துன்னே இருங்க. அந்த பேக்கை நான் போடுவேன். மாடல் அது அது வேறு மாடல், சரிங்களா? அந்த வீடியோ நான் போடுறேன். நெக்ஸ்ட் அதை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆதரவு எங்களுக்கு கொடுத்துக்கினே இருங்க. என்னால் முடிஞ்சது நானும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அப்புறமா வந்து புதுசாக யாராவது நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அவங்க சப்போர்ட் கொடுத்துன்னே இருங்க. பை ஃப்ரெண்ட்ஸ். லைவ் கரெக்டாக வந்து அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? பை.